இங்க ஒருத்தர் இறந்து போயிருக்காரு, அவருக்கு ஒரு நேரில் போய் ஒரு ஆறுதல் சொல்லணும்னு கிடையாது. அதை விட்டு என்ன பண்றாரு, ஊர்ல இருக்கிற ஒவ்வொருத்தர் வீட்டா போயிட்டு உறுப்பினர் சேர்க்கைக்கு போயினுக்கிறார். யாரு? முதலமைச்சர். நீங்க 1 கோடி ரூபா கொடுத்து ஒரு எலக்ட்ரிக்கல் பஸ் வாங்குறீங்க, இன்னைக்கு காலை லான்ச் பண்றீங்க, 2 நாள் கழிச்சு அந்த பஸ்ஸை வந்து டோ பண்ணிட்டு போறாங்க. பிஜேபி வந்து எல்லாரையுமே தன்னோட அதிகார பலத்தை வச்சு விலைக்கு வாங்கிடலாம், இல்லைன்னா ரைடு விட்டு பயப்பட வச்சிடலான்னு பாக்குறாங்க.
விமர்சிக்கிறாங்க.
விவசாய நிலங்களுக்கு பாதிப்பில்லாத மாதிரி பண்ணுவோம், எந்த ஒரு விவசாயி கூட பாதிப்பு இல்லாமல் செய்வோம், நீர்நிலைகளுக்கு நான் எந்த பாதிப்பையும் வராது என்னைக்குமே அப்படின்றதெல்லாம் இவங்க வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதிங்க. போய் பேக்கும் துப்புறாங்கங்க, லிட்ரலாக துப்புறாங்க. ஓகேங்களா? இவங்க கட்சிக்காரங்க ஒவ்வொருத்தவங்களும் வந்து தனித்தனியாக ராஜ்யம் பண்ணுங்கிறாங்க. ஓகேங்களா? திருச்சியில் மனம் கொள்ளடிக்கிறது எந்த காலத்துலேயும் வந்து பிஜேபியோடும் கிடையாது, பிளவுவாத சக்திகளும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வருஷத்துக்கு லட்சம் கோடி ரூபா நீங்கள் கடன் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கீங்க சார். உங்களோட பட்ஜெட் இவ்வளோதான்னா யாராவது பட்ஜெட்டை 1/3 கடன் வாங்குவாங்களா சார்?
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழ்நாடு இளைஞர் கட்சியோட பொதுச் செயலாளர் லோகேஷ் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்று டிவிகே சார்பாக ஒரு முக்கியமான செயற்குழு கூட்டம் நடந்துச்சு. அதில் வந்து விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர். அதோட முக்கியமான விஷயம் கூட்டணி பற்றின இப்போ வந்து டிஎம்கே கூடயும் பிஜேபி கூட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எவ்வளோ முக்கியமான விஷயம் பார்க்குறீங்க?
இத்தனை நாளாக அதை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. டிஎம்கே வந்து டிவிகே வந்து பிஜேபியோட பி டீம்னு சொல்லி அரசியல் பண்ணியிருந்தாங்க. பிஜேபி வந்து எப்படியாவது விஜயை வந்து உள்ள கூட்டணிக்குள்ள இழுத்துக்கலாமா அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. இது எல்லாத்துக்குமே செக் வச்சுட்டார் ஒரே விஷயத்தில். ஆக்சுவலாக அது வந்து மொத மாநாட்டே சொல்லிட்டார், கொள்கை எதிரி அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் யாருமே கொள்கை எதிரியோட வந்து கூட்டணி வைக்க போகிறதில்ல. அதை மீறியும் இந்த ஸ்பெகுலேஷன்ஸ், இந்த மீடியா நரேட்டிவ் செட் பண்ணுறது. பிரச்சனை என்னென்னா அவங்களோட பயம் வந்து இதனால். ஒரு நார்மல் பிளே இப்போ வந்து இவர் எடுத்துக்கோங்க, விஜயகாந்த் ஐயாவை எடுத்துக்கோங்க. அவர் எதிர்கட்சி தலைவராக ஆகிற வரைக்கும் அவரை பெருசாக விமர்சித்ததே கிடையாது டிஎம்கே.
ஆமாம்,
ஆனால் இன்னைக்கு விஜயனா வந்து என்னதான் அன்டெஸ்டட்னு சொல்லிட்டு 1-2 பேர் சொன்னாலுமே டிஎம்கே வந்து கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் இருக்கு இல்லையா, அதுலேருந்து தெரியுது விஜயனோட வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குது, அதோட இம்பேக்ட் எந்த அளவுக்கு இருக்குது அவங்க பாலிடிக்ஸில் அப்படின்ட்டு. இதில் 2-3 விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா தெளிவாக சொல்லிட்டார், எந்த காலத்துலேயும் வந்து பிஜேபியோடும் கிடையாது, பிளவுவாத சக்திகளும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ நாளை பின்ன வந்து வேற ஏதாவது ஒரு இதை சொல்லி சரி இந்து முன்னணியோட வைப்பீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரக்கூடாது இல்லையா? அதனால எந்த பிளவுவாத சக்தி கூடயும் வந்து கூட்டணி கிடையாதுன்றது ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். அதே மாதிரி இந்த பிஜேபியோட கூட்டணி போகிறதுக்கு வளைஞ்சி நெளிஞ்சி குழஞ்சி போகிறதுக்கு நான் ஒன்றும் டிஎம்கேவும் கிடையாது, ஏடிஎம்கேவும் கிடையாது, நம்ம டிவிகே தமிழக வெற்றி கழகம் அப்படின்றத நெத்தி போட்டில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டேன்.
Okay sir.
இப்போ இதில் வந்து நிறைய பேர் கவனிக்க தவறது என்ன விஷயம்னா, இப்போ நீங்கள் சொல்லும் போது அவர் சொன்ன ரெண்டு விஷயத்தை தான் சொன்னீங்க. அவர் சொன்ன ஒரு விஷயத்தையும் ஒரு சிறப்பு தீர்மானத்துக்கு ஒரு பாயிண்ட் சொன்னீங்க. ஆக்சுவலாக மொத்தம் வந்து இந்த இந்த இதுக்கு வந்து 2 சிறப்பு தீர்மானம் தனியாக ஏற்றிருந்தாங்க. அது இல்லாமல் இந்த செயற்குழுக்கான ஒரு 20 தீர்மானங்கள் ஏற்றிருந்தாங்க.
தீர்மானம்
அந்த 20 தீர்மானத்தில் 18 தீர்மானம் வந்து மக்கள் பிரச்சனை சம்மந்தப்பட்டு, ஓகேங்களா? அந்த மக்கள் பிரச்சனை சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம எடுத்துகிட்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளோட கடமை. அது நம்ம ஒரு ஷார்ட்டாக நம்ம கடந்து போயிட முடியாது. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள், ஃபார் எக்ஸாம்பிள் சிபிஎம் அவரோட தலைவராக இருக்கட்டும், சண்முகம் ஆகட்டும், அவர்லாம் என்ன சொல்றாரு, விஜய்க்கு என்ன கொள்கை இருக்குது, அவர் என்ன பேசுறாரு அப்படின்ற மாதிரி கடந்து போயிடுறாரு. அவர் ஒரு அரசு, அதாவது ஒரு பொதுமக்களுக்கு விஜய் என்ன பேசுகிற ஸ்டாண்ட் தெரியலன்னா பரவாயில்ல, ஆனால் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறவர் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அந்த ஸ்டாண்ட் என்ன, இன்னொரு கட்சி தலைவர் என்ன சொல்றாரு, அவரோட ஸ்டாண்ட் என்னன்னு தெரிஞ்சுக்க வேண்டியது அவங்களோட கடமை. இது விஜயனோட தப்பு கிடையாது, ஓகேங்களா? பொதுமக்களுக்கு தெரியலன்னா அது விஜயனோட தப்பா இருக்கலாம், இல்லை கட்சியோட தப்பா இருக்கலாம்.
இல்ல சார். இப்போ வந்து அவங்க வந்து இப்போ இப்போ கம்யூனிஸ்ட் சைடோ இல்ல விசிகே கூட விமர்சனம் வைக்கும்போது, அவர் பிஜேபி எதிர்ப்புல வந்து ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்ப்ப வந்து அவர் காட்டல அப்படின்றத விமர்சனமா வைக்கிறாங்க.
இப்போ என்ன சொல்ல போறாங்க?
இப்போ பிஜேபியையும் அதிமுகவையும் எடுத்துக்கலாம். கூட்டணிக்கு வந்து அவங்க வந்து டைரக்ட்டா அழைக்கிற முக்கியமான கட்சி எதுன்னா தவெக. ஆனா அவங்களே இப்ப விசிகாவையோ இல்ல கம்யூனிஸ்டையோ இல்ல காங்கிரஸையோ கூப்பிட மாட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க கொள்கை எதிரின்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியுது.
ம் ம்
அவங்கள அழைக்க மாட்றாங்க. ஏதோ ஒரு சாஃப்ட் கார்னர் விஜய் மேல இருக்கும். அதனால தானே இப்போ கம்யூனிஸ்டோ இல்ல விஜய் உங்கள விமர்சிக்கிறாங்க.
சரி, பிஜேபி வந்து எல்லாரையுமே தன்னோட அதிகார பலத்தை வச்சு விலைக்கு வாங்கிடலாம், இல்லைன்னா ரைடு விட்டு பயப்பட வச்சிடலான்னு பார்க்குறாங்க. அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து அவங்களுக்கு இந்த 26 எலெக்ஷனை விட 29 எலெக்ஷன் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா போன தடவை வந்து ரொம்ப லேசாக எடுத்து இந்த 40 சீட்டு மட்டும் இல்லாமல், எப்பவுமே அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை, பட் இருந்தாலும் ரொம்ப லேசாக எடுத்தாலும் அவங்களுக்கு துண்டு இருந்துச்சு, பெரிய லெவலில் துண்டு இருந்துச்சு. சொந்தமாக அவங்களால ஆட்சி அமைக்க முடியல. கூட்டணியோட பலத்தினால தான் இன்னைக்கு ஆட்சி அமைச்சிருக்காங்க சென்ட்ரலில். அந்த மாதிரி ஒரு நிலைமை 29க்கு வந்துடக்கூடாதுன்னு பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க இலக்கு 2047 வரைக்கும் ஆட்சி போடணும்னு நினச்சிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? அது நடக்க போகிறது கிடையாது. இந்த தடவையே அது தப்பிச்சுட்டாங்க எப்படியோ. இப்போ கூட ஒன்றும் இல்லை, நாளை பின்ன என்ன வேணால் அரசியல் மாறலாம். ஏன்னா அவங்களுக்கு மெஜாரிட்டி கிடையாது, ஓகேங்களா?
ஓகே.
அரசியல் எப்படி வேணாலும் எப்போ வேணாலும் என்னைக்கு வேணாலும் மாறலாம். ஆனால் விஜயனா ஒரு ஸ்டாண்டை கிளியராக சொல்லிட்டார். அவர் மொத மாநாட்டை சொன்னது தான் நேற்றும் சொன்னார், கொள்கை எதிரி அவங்க அப்படின்ட்டு. என்றைக்குமே எந்த கட்சியுமே கொள்கை எதிரியோட கூட்டணி வைக்காது. கொள்கை எதிரியோட, கொள்கையில் முரண்பாடு இருக்கு, கொள்கை வேற தேர்தல் கூட்டணி வேறன்னு சொல்றது வேற. எதிரின்னு சொன்னதுக்கப்புறம் எதிரியோட போய் யாராவது கூட்டணி வைப்பாங்களா?
இல்ல.
ஓகேங்களா? வாய்ப்பே கிடையாது, ஓகேங்களா? அதை வந்து மறுபடியும் ஓப்பனாக சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் அந்த தீர்மானங்கள் 18, அதாவது சொன்னாங்க கட்சியில் இருக்கிறவங்க யாருக்கா பேச தெரியுமா, என்ன தெரியுமா, அது தெரியுமா, இது 18 தீர்மானங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தீர்மானத்தை படித்தாங்க, அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க, கனிம வளத்துக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க, இருமொழி கொள்கையாக இருக்கட்டும், எல்லா பிரச்சனையுமே அட்ரஸ் பண்ணாங்க.
முன்மொழிவு.
இப்போது ஒவ்வொரு விஷயத்துலையும் என்னென்ன ஸ்டாண்ட் அப்படி விஜயனா எடுக்கிறாரு அப்படின்றது தெளிவுபடுத்திட்டார். இது மறுபடியும் நாளைக்கு ஒரு பிரச்சனையாக வரும். ஏன் அப்படின்னா இதெல்லாம் விஜயனா சொல்லலைன்ட்டு. அதனால தான் விஜயனா ஒரு 2 முக்கியமான விஷயத்தை மட்டும் பேசினார். மொதல் விஷயம், என்றைக்குமே கொள்கை எதிரியோட கூட்டணி கிடையாது அப்படின்னு ரொம்ப தெளிவாக ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு. அதை விட இன்னொரு விஷயம் முக்கியமாக பேசினார், விவசாயிங்களோட என்றைக்குமே நம்ம துணையாக நிற்போன்ட்டு. அதை கூட மறைச்சிட்டாங்க. பரந்தூர் மேட்ரை மட்டும் வந்து ஹைலைட்டாக பேசிட்டு இருக்கு. பரந்தூர் மேட்ரை இப்பயும் அதே ஸ்டேஜ் தான். முதலமைச்சர் அங்கே இருக்க மக்களை பார்த்து பேசணும், அதுக்கப்புறம் தான் இந்த விஷயம் நகரும். ஏன்னா இவங்க ஆட்சியில் தான் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தெரியாமலாம் ஒன்றும் போராட்டம் பண்ணல. இவங்களுக்கு தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தது தானே, விவசாய நிலங்களுக்கு பாதிப்பாத மாதிரி பண்ணுவோம், எந்த ஒரு விவசாயி கூட பாதிப்பு இல்லாமல் செய்வோம், நீர்நிலைகளுக்கு நான் எந்த பாதிப்பையும் வராது என்றைக்குமே அப்படின்றதெல்லாம் இவங்க வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதிங்க.
ஓகே.
இதில் 100% முடிச்சுன்னு எப்படி சொல்கிறாங்க? இங்கே இன்னொரு பிரச்சனை தொங்கல தானே இருக்குது. அதை வந்து அட்ரஸ் பண்ணுறாரு. அந்த அட்ரஸ் பண்ணுறது இப்போது அவர் பேசுகிற விஷயங்கள், நீங்கள் இப்போ திருப்புவனம் விஷயமா இருக்கட்டும், ஏன் வந்து நேஷனல் மீடியா பேசுது? விஜயனா ஒரு ஸ்டாண்ட் கொடுக்குறாரு. அன்னைக்கு மார்னிங் ஒரு ஸ்டாண்டு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நேஷனல் நியூஸாக அது பத்த ஆரம்பிக்குது.
இல்லை சார், விஜய் வாரத்துக்கு முன்னாடியே அது வந்து முக்கியமான நியூஸ் சேனல்ஸ் நான் டிபேட்ஸ் பார்த்துருக்கேன். அது வந்து நியூஸை பேச மாறிடுச்சு.
விஜயனா நேரில் போனதுக்கு அப்புறம் வந்தது வேற, அவர் அன்னைக்கு காலைல ஒரு அறிக்கை கொடுத்ததுக்கு அப்புறமே அது வேற. ஓகேங்களா?
Okay sir.
நீங்கள் கோர்ட்டில் ஹியரிங் வரத்துக்கு முன்னாடி அன்னைக்கு காலைல ஒரு அறிக்கை கொடுத்தார். அதுக்கப்புறம் தான் அது நேஷனல் லெவலுக்கு போகுது. அது வரைக்கும் வந்து முதலமைச்சர் கூட அட்ரஸ் பண்ணல. ஓகேங்களா? இவர் பேசுனதுக்கு அப்புறம் தான் எல்லாத்தையுமே அந்த என்ன சொல்லுவாங்க, டேமேஜ் கண்ட்ரோல் ஒர்க்ஸ்லாம் வந்து திமுக சைட்லேருந்து வேக வேகமாக பண்ணுறாங்க. அது வரைக்கும் வந்து எனக்கு என்னன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன் அன்னைக்கு காலைல ஒரு Pressmeet கொடுத்தாரு அதே முதலமைச்சர், இங்கே ஒரு கொலை நடந்திருக்கு, அவங்க அவரோட துறையில் இருக்கிற ஒரு போலீஸ் துறையே வந்து கொலை பண்ணியிருக்கு. கோர்ட் என்ன கேட்குறாங்க? State killing its own citizen அப்படின்றாங்க. அப்போது அதை பற்றி எதுவுமே கவலை இல்லாமல் ஓரணியில் தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கேம்பெயினை லான்ச் பண்ணுறாரு. ஓகேங்களா? ஒரு பக்கம் கேம்பெயின் லான்ச் பண்ணுறதுக்காக Pressmeet கொடுக்குறாங்க. Pressmeet டில் கேட்குறாங்க இந்த மாதிரி, அதெல்லாம் நடவடிக்கை எடுத்தாச்சு. என்ன நடவடிக்கை? அந்த பிணத்தை வந்து வாங்கி போய் அடக்கம் பண்ணுங்க, அதுக்கான நடவடிக்கை தான் எடுத்திருக்காங்க. இதில் வந்து என்ன, அந்த உயரதிகாரி மேலே நடவடிக்கை எடுத்தாங்க. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? வெறும் காத்திருப்போர் பட்டியலை வச்சுருந்தாங்க. உண்மையான கல்பிரட் யாருன்னு இப்போ வரைக்கும் தெரியல. ஒரு 5 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. எதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க? கோர்ட்டில் ஹியரிங் வருது, அப்போ அவங்கள சரண்டர் பண்ணிடணும். கொலை என்னைக்கு நடந்தது? சனிக்கிழமை நடந்தது. ஆனால் என்னைக்கு அரெஸ்ட் பண்ணாங்க?
20
டியூஸ்டே ஏர்லி மார்னிங் தான் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ 3 நாள் என்ன பண்ணியிருந்தாங்க போலீஸ்காரங்க? ஒரு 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 நகை திருட்டு சந்தேகத்துக்கு இவனை அஜித்குமாரை தூக்கிட்டு போனவங்க கொலை பண்ணியிருக்காங்களா? அவனுங்க என்னைக்கு தூக்கிடணும்? சனிக்கிழமை நைட்டே தூக்கிடக்கூடாது. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுறாங்க போலீஸ்? இதில் என்ன நடவடிக்கை, விஷயம் தெரிஞ்சுன்னு நடவடிக்கை, என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அது ஒரு ஒரு கட்டுக்கதை. இவங்க வந்து இவங்களுக்கு தேவையான அரசியலை வந்து அதை ஜெயராஜ் ஃபெலிக்ஸ் விஷயத்தில் எப்படி அரசியல் பண்ணாங்க எல்லாரும் பார்த்தாங்க. இப்போ இந்த விஷயத்துக்கு முதலமைச்சர் என்ன மாதிரி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னு எல்லாரும் பார்த்துங்கிறாங்க. இங்கே ஒருத்தர் இறந்து போயிருக்காரு, அவருக்கு ஒரு நேரில் போய் ஒரு ஆறுதல் சொல்லணும்னு கிடையாது. அதை விட்டு என்ன பண்ணுறாரு, ஊரில் இருக்கிற ஒவ்வொருத்தர் வீட்டாக போயிட்டு உறுப்பினர் சேர்க்கைக்கு போயினுக்கிறார். யாரு? முதலமைச்சர் உறுப்பினர் சேர்க்கைக்கு போயிட்டு இருக்கிறார். அவர் கட்சி உறுப்பினர் சேர்க்கைக்கு. வேற வேலை இல்லைங்களா முதலமைச்சருக்கு?
இல்லை சார், இப்போ வந்து ஒரு கட்சி இருக்குன்னா அந்த கட்சி வந்து நம்ம தேர்தல் வரப்போது நம்மளுடைய திட்டத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட சொல்லணும், நம்ம என்னென்ன செஞ்சிருக்கோம்னு சொல்கிறதுல ஒரு தப்பு இல்லை மாதிரி தான் தெரியுது.
ஏங்க கட்சி அவ்வளோ பெரிய கட்சி வச்சிருக்காங்க. திமுக 75 ஆலமரம் விழுது அப்படிலாம் சொல்றாங்கல்ல, அவங்க செய்ய வேண்டிய வேலை அது. நீங்க ஒழுங்கா ஆட்சி பண்ணா அதுதாங்க பிரச்சாரம். நீங்க ஒழுங்கா ஆட்சி பண்ணினா அதுவே பிரச்சாரம் தான். நல்லா ஆட்சி கொடுத்தாங்கன்னு மக்கள் சொல்லணும். நீங்க போய் கூவுறது கிடையாது. நீங்க நல்லா ஆட்சி கொடுத்தீங்கன்னா மக்களே உங்களுக்காக பிரச்சாரம் பண்ணுவாங்க. வேர்ட் ஆஃப் மவுத்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஓகேங்களா? மக்கள் பிரச்சாரம் பண்ணுவாங்க. பா என்ன மாதிரி ஆட்சி பண்ணாங்கப்பா, உங்களை நம்பி ஓட்டு போடுறதுக்கு நம்ம சரியான அந்த உதவி எடுத்தோம்னு சொன்னாங்கப்பான்னு. இன்னைக்கு அப்படியா பேசுறாங்க? ஐயோ அவங்க அப்பாவே தேவலை போலதுப்பா, இவன் அதுக்கு மேலே இருக்கிறாங்க அந்த மாதிரி பேசுகிறாங்க. நீங்கள் வந்து களத்தில் போய் கேட்டு பாருங்க. என்னென்னா எங்கள் பசங்கள்லாம் போய் சர்வே எடுக்கிறாங்க, இந்த விஷயம் கேட்குறாங்கன்னு தெரியுது. ஓகேங்களா? எந்த கட்சியும் நாங்கள் வந்து கட்சி சார்போடு சேர்த்து கட்சி சர்வே எடுப்போம், கட்சி சார்பு இல்லாமையும் சர்வே எடுப்போம். ரெண்டு விதமாகவும் பண்ணுவோம். எதுக்கு அப்படின்னா வந்து பல்ஸ், மக்களோட பல்ஸ் என்ன அப்படின்னு. ஏன்னா வந்து ஒரு கட்சி சார்பாக போகும்போது ஃபேவரபுளாக பதில் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கட்சி சாராத போகும்போது வந்து உண்மையான நிலவரம் என்ன, கள நிலவரம் என்னன்னு தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்குது. போய் பேக்கும்போது துப்புறாங்கங்க, லிட்ரலாக துப்புறாங்க. ஓகேங்களா? இவங்க கட்சிக்காரங்க ஒவ்வொருத்தவங்களும் வந்து தனித்தனியாக ராஜ்யம் பண்ணுகிறாங்க. ஓகேங்களா? திருச்சியில் மணல் கொள்ளடிக்கிறது, ராணிப்பேட்டையில் கொள்ளடிக்கிறது, ஊர் ஃபுல்லாக எங்கெல்லாம் ஆறு இருக்கோ அந்த ஆற்றுலலாம் வந்து மணல் கொள்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இந்த திருப்பி மணல்லாம் எப்போ எப்படிங்க வரும்? அதை யோசிக்க மாட்டாங்கங்க.
தனிமலை பண்ணும்.
என்ன மாதிரி ஆட்சி நடத்துறாங்க?
சரி, இந்த இடத்துல நம்ம முக்கியமான கேள்வி வருது. 2026 எலெக்ஷன்ஸை பொறுத்து வந்து நான் வந்து டிஎம்கே அவங்க களமே எப்படி வந்து கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னா டிஎம்கே vs TVK அப்படின்னு தான் களத்தை.
அது ஓப்பனாக சொல்லிட்டாரு.
அதான் சார், இப்போ களமை இப்படி நம்ம வந்து நம்மளுடைய கட்சியை வந்து முன்னேற்றுறது முக்கியமான விஷயம். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் முக்கியமான கட்சியாக இருக்கிற ஏடிஎம்கேவோட இன்ஃப்ளூயன்ஸை நம்ம குறைச்சிட்டு டிஎம்கே TVK நம்ம வந்து பொய்யா ஒரு
நம்மளாம் ஒன்றும் குறைக்கல சாமி, சரிங்களா? நமக்கு அது அவசியம் கிடையாது, ஆசையும் கிடையாது. ஓகேங்களா? ஏடிஎம்கே வந்து தனியாக ஒரு கூட்டணி அமைச்சிருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. பிஜேபியோட ப்ரெஷர் பண்ணி பிஜேபியோட போய் சேர்ந்து இன்னைக்கு வரைக்கும் யார் முதலமைச்சர் கேண்டிடேட்னு அமித்ஷா கூட முடிவு பண்ண அமித்ஷா சொல்லிட்டாதான் இன்னைக்கு வந்து எடப்பாடி சொல்றாரு. ஆனால் ஃபர்ஸ்ட் மேடையில் சொன்னார். அதுக்கப்புறம் ஒரு இன்டர்வியூல என்ன சொன்னார்? ஏடிஎம்கேல இருக்கிற ஒரு ஏடிஎம்கேல இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு அப்படி அப்படி ஏன் அவர் தெரியாதா?
ஏடிஎம்கே யாரோ ஒருத்தர் வரலாம்.
எடப்பாடி பேர் தெரியாதா?
அப்போ இவ்வளோ வந்து பிஜேபி கூட ஒத்து ஊதி அவங்களுடைய எல்லா
அங்கே தான் பிரச்சனை. என்னன்னா அவங்க என்ன கால்குலேஷன் பண்ணாங்கன்னா வந்து நம்ம 24ல் நம்ம ஒரு 20% எடுத்தோம், பிஜேபி அவங்க என்டிஏ கூட்டணி ஒரு 18% தாங்க, இது ரெண்டும் சேர்த்தா 38 வந்துருது, நம்ம வந்து ஜெயிச்சிடலான்னு ஒரு தப்பு கணக்கு போட்டாங்க. ஆனால் நான் என்னோட பர்சனல் ஒப்பீனியன் சொல்கிறேன், ரெண்டுமே சேர்ந்து இந்த 20 தாண்டாதுன்ற. ஓகேங்களா?
அதான் சார், இந்த இடத்துல முக்கியமான கொஷினில் எங்கே வருதுன்னா, இப்போ வந்து நம்ம வந்து கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு பிஜேபி வரும். அப்போ பிஜேபி கூட கூட்டணி வச்சு எல்லா திட்டங்களுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுற அதிமுகவை நம்ம ஏன் விமர்சிக்க மாட்டோம் மேடையில் அப்படின்ற ஒரு கொஷின் இருக்குல்ல.
ஏங்க அது கூடி குழஞ்சி அப்படின்னு சொல்லி இதை விட கேவலமான வந்து ஏதாவது சொல்ல முடியுங்களா?
அந்த ஒரு வேர்டு அந்த ஒரு வேர்டு மட்டும் தான் இதுவரை அதிமுக மேலே. இப்போ ஊழல்லாம் பேசும்போது அதிமுக ஊழல் பேசுறதுல விஜய்
நேற்று பேசுனதுல ஊழல் பற்றி ஏதாவது சொல்லி ஏடிஎம்கே அட்ரஸ் பண்ணாமல் போயிட்டாரா?
இல்லை, இதுக்கு முன்னாடி பேசும்போது ஏடிஎம்கே
ஏன் பண்ணல? ஏன் எங்கே பண்ணாமல் இருந்தார்?
இல்லை, இதுக்கு முன்னாடி பேச
ஊழல்ன்றது பொதுவானதுன்னு சொல்லிட்டாருங்க. ஊழல் எல்லா இடத்துலையுமே இருக்குன்றது சொல்லிட்டாரு. நீங்கள் டிஎம்கே ஏடிஎம்கே மட்டும் ஊழல் கிடையாதுங்க, இங்கே மொத்தமே ஊழலாக இருக்குது. ஓகேங்களா? நீங்களும் நானும் ஊழல் பண்ணி தான் இருக்கிறோம். ஓகேங்களா? ஏதோ ஒரு வகையில் ஓகே.
நீங்கள் ஒரு பர்த் சர்டிஃபிகேட்டுக்காக நீங்கள் போனீங்கன்னா கூட சரி லஞ்சம் கொடுத்து தான் ஆகணும். ஒரு டெத் சர்டிஃபிகேட் போனாலும் சரி லஞ்சம் கொடுத்து தான் ஆகணும். எல்லா மக்களையுமே அந்த சிஸ்டம்குள்ளே தான் இருக்கிறோம். யாரும் சிஸ்டம் விட்டு வெளியெல்லாம் கிடையாது. இங்கே சிஸ்டம் கரப்டடாலாம் இல்லை, சிஸ்டம்குள்ளே இருக்க நம்ம தான் கரப்டடாக இருக்கும். ஓகேங்களா? சிஸ்டம் சேஞ்ச் ஆகணும்னா தலைமை சேஞ்ச் ஆகணும். அந்த தலைமையை சேஞ்ச் பண்ணுறது தான் விஜய் நான் வரேன்றார். ஓகேங்களா? மேலே இது வந்து ரெண்டு மேலேருந்து வரணும், கீழேருந்து வரணும். ஆனால் கீழே இருக்க 8 கோடி மக்கள் சேஞ்ச் ஆகிறதுக்கும் மேலே இருக்க ஒருத்தர் சேஞ்ச் ஆகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. எது ஈஸி?
ஒருத்தர் சேஞ்ச் ஆனா சிஸ்டம் சேஞ்ச் ஆகணும் ஏதாவது இருக்கா?
பெட்டர்ன்ற அந்த ஆப்ஷன் வந்து இன்னும் கொஞ்சம் ஃபார் பெட்டரான ரீச் இருக்கணும். மேலே ஒருத்தர் சேஞ்ச் ஆகணும்னா இவர் கீழே இருக்க மினிஸ்டர்ஸ் வந்து லஞ்சம் வாங்குவாங்களா?
இல்ல, இது நீங்க இப்ப சொல்லும்போது எப்படி தெரியுதுன்னா, சினிமேட்டிக்கா சொல்ற மாரி தான் இருக்கும். ஒரு தலைவர் வந்து கரெக்ட்டா இருந்தா அந்த சிஸ்டமே கரெக்ட்டா இருக்கும். வந்து இந்தியன் Political சிஸ்டமே எடுத்துக்கிட்டா, எலக்ஷன் ஃபண்டிங் வந்து எந்த கட்சிக்கு எங்கேருந்து வருதோ, அத பேஸ் பண்ணி தான் அவங்க டிசிஷன் எடுக்கிறாங்க.
ம்.
அப்படின்னும்போது, விஜய்க்கு Political ஃபண்டிங் எங்கேருந்து வருது? இல்ல அவர் படத்த போட போறா. அத பேஸ் பண்ணி தானே அவருடைய ஆட்சியா இருக்க போது.
Political ஃபண்டிங்ன்றது ஒன்று. நீங்கள் பிஜேபியும் டிஎம்கே ஏடிஎம்கே இவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ Political ஃபண்டிங்லாம் பார்க்காதீங்க, சரிங்களா? இவங்க வந்து கவர்மெண்ட்டில் 28 லட்ச ரூபா ஒரு தொகுதிக்கு, சட்டமன்ற தொகுதிக்கு செலவு பண்ணான்னு ஒரு பீரியட் ஆஃப் டைம் இருந்தது. இன்றைக்கி அது 40 லட்சம் மாறி இருக்குது. நீங்கள் சொல்கிற டிஎம்கேவாக இருக்கட்டும் ஏடிஎம்கே இருக்கட்டும் வெறும் 40 லட்சம் தான் செலவு பண்ணணும்னா கிடையாது. டிஎம்கேலாம் இந்த எலெக்ஷனுக்கு 40 கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ண போகிறாங்க ஒரு தொகுதிக்கு. உங்களை சில தொகுதி 100 கோடி ரூபா கூட போகலாம்.
ஆமா. அதுக்கு மேலேயும் போறாங்க.
ஓகேங்களா? நான் ஆவரேஜ் சொல்கிறேன்.
ஆவரேஜ்.
இப்போ இந்த மாதிரி ஒரு தேவை மக்களுக்கு பணம் கொடுத்து வரணுன்ற தேவை விஜயனாக்கு கிடையாது. அவர் விஜயனா ஒரு கல்வி விருதுல சொல்லும் போது கூட சொன்னார் வந்து வண்டி வந்து வந்து கொட்ட போறாங்கன்னு தான் சொன்னார். நான் தர போறேன்னு சொன்னாரா? இவர் எங்க கொள்ளையடிச்சு வச்சிருக்காரு பணம் தரத்துக்கு?
அதான் சார் நான் கேட்கிற வந்த கொஸ்டின் என்னன்னா, இப்ப ஏடிஎம்கே, டிஎம்கேக்கு யாரோ ஒருத்தர் Political ஃபண்டிங் பண்றாங்க.
ம் ம்
அவங்களுக்கு வந்து
யாரோ ஒருத்தங்க பண்றாங்கன்ட்டு அவங்க வந்து
யாரோ ஒருத்தவங்க சார், நெறைய பேர் பண்றாங்க. அவங்களுக்கு சாதகமா தான் நம்ம முடிவு எடுக்கிறோம். அதே மாரி இப்ப விஜய் வந்து Political கேம்பெயினுக்கு போப்போறாரு.
ம்
அவர் ஒரு அமௌண்ட் வந்து அவர் வந்து மக்களுக்கு காசு குடுக்கலனாலும், அவருக்கான Political பார்ட்டிய ரன் பண்றதுக்கான ஒரு செலவு இருக்குல்ல. அது வந்து எங்கேருந்து வரப்போகுது? அத பேஸ் பண்ணி தானே அவர் டெசிஷன் எடுக்க முடியும்.
பார்ட்டியை ரன் பண்ணதுக்கான செலவு இவர் ஒன்றும் வந்து பிச்சை எடுத்துட்டு இல்லை.
நீங்க ஊழல வந்து அப்படி தானே.
இல்லை இவர் ஒன்றும் பிச்சை எடுத்துட்டு இல்லை. ஓகேங்களா? இவர் நல்லா இவர் கடைசி, அதாவது அரசியலுக்கு வரப்போறேன்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் கடைசி சில படங்களுக்கான இது படத்துல வந்த வருமானத்தை அரசியலுக்கு தான் ஒதுக்கியிருக்காரு. ஓகேங்களா? இவர் ஒன்றும் வந்து லேமேன் கிடையாது. ஓகேங்களா? எவ்வளோ எவ்வளோ கோடி ரூபா சம்பளம் வாங்குறாருன்னு எல்லாருக்கும் ஊருக்கே தெரியும்.
அதான் சார்.
பார்ட்டியை உண்மையிலே ரன் பண்ணதுக்கு அவ்வளோ போதும் sir. That is a huge amount. ஓகேங்களா? அதை வச்சு ஒரு ஜென்ரேஷன் ஃபுல்லாக ஓட்டலாம். அந்த அமௌண்ட் அவர் ஒரு படத்தை வாங்குற சம்பளத்தை வச்சு நேர்மையாக நடத்தணும் அப்படின்னா அது ஒரு ஜென்ரேஷன் வாங்க, ஒரு படத்துக்கு வாங்குற சம்பளத்தை வச்சு ஒரு ஜென்ரேஷன் ஒரு 10 அட்லீஸ்ட் ஒரு டீகேடாக ரன் பண்ணலாம் பார்ட்டியை. ஓகேங்களா? எலெக்ஷன் நேரத்தில் பப்ளிக் ஃபண்டிங் வரும். ஓகேங்களா? பப்ளிக் ஃபண்டிங் இல்லாமல் இங்கே எதுவுமே நடக்காது. இங்கே தேர்தல் கேண்டிடேட் வந்து அவங்களோட ஓன் செலவும் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நான் அதான் சொல்கிறேனே, அவங்க செலவு பண்ணும்போது 40 கோடி ரூபா செலவு பண்ண போகிறதில்ல. அதிகார இதில் வந்து 40 லட்சம் செலவு பண்ணால் அதுதான் செலவு பண்ண போகிறாங்க. அந்த 40 லட்சம் ஒரு கேண்டிடேட் கிட்டே இருக்குங்க சார். இன்னைக்கு டேட்டில் டிவிகேல இருக்கவங்க வந்து எல்லா விதமான தரத்து மக்களும் இருக்கிறாங்க. சென்ட்ரலைஸ்டாக வந்து பார்ட்டிலேருந்து சில ஃபண்டிங் வரும்.
கேண்டிடேட்டும் செலவு பண்ணதுக்கு செலவு பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதாவது அவங்க சக்திக்கு உட்பட்டு. ஓகேங்களா? யாருமே நீங்க 40 லட்சம் செலவு பண்ணியே ஆகணுன்ற கட்டுப்பாடு இங்க விதிக்க போறது கிடையாது.
இல்லை சார், அது வந்து மேக்ஸிமம் லிமிட், அதுக்கு தாண்டி நம்ம போகக்கூடாது. அதான் கவர்மெண்ட் இப்போ வந்து எலெக்ஷன் கமிஷனோட ரூல்ஸாக இருக்குது.
ம்.
அப்படின்னும் போது நம்ம ஒரு Political ஃபண்டிங் பண்ணலாம். விஜயோட அமௌண்ட்டாக இருந்தால் மட்டுமே நமக்கு வந்து விஜயோட அமௌண்ட்டாக இருந்தால் நம்ம தைரியமாக சொல்லலாம், விஜய் அண்ணாவோட அமௌண்ட்டு தான் அது வந்து அவரோட யாராலையும் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. இதுவே அமௌண்ட் அதிகமாகுதுன்னா அப்போ யாரெல்லாம் Political ஃபண்டிங் பண்ணுறாங்க அவங்க வந்து டெசிஷன் மேக்கிங் உள்ளே வருவாங்கல்ல, அதுதான் இங்கே ப்ராப்ளமாக இருக்குது.
விஜய் அண்ணாவோட ஃபண்டு, அவரோட ஃபண்டுல தான், அவரோட ஃபண்டுல தான்.
இப்போ பிஜேபி இப்போ இல்லை, இப்போ பிஜேபி எடுத்துக்கிட்டால் பிஜேபியோட ஃபண்டிங்கில் வந்து அதானி பண்ணுறாரு, அதனால அவருக்கு அதிகமாக டெசிஷன் எடுக்கிறான்னு சொல்கிறோம்.
ம்.
ஸோ அப்போ நம்ம வந்து ரொம்ப ஓப்பனாக சார்.
இப்ப அந்த மாதிரி யாரா இருக்காங்களா?
இல்லை சார், இப்போ நம்ம
அந்த மாதிரி நீங்க யாரோ ஒரு பர்டிகுலர் பர்சனை மைண்ட்ல வச்சு பேசுறீங்களான்னு சொல்லுங்க. அதை சொல்லுங்க, நான் அதை அட்ரஸ் பண்ணுவேன்.
இல்லை சார், நான் Political அப்படி பர்சனாக வச்சு பேசல. இப்போ வந்து நீங்கள் வந்து கரப்ஷனை வந்து ஒரே ஒரு நபரால் வந்து ஒழிக்க முடியும்னு சொன்னீங்களா, அதுக்காக நான் கொஸ்டின் கேட்குறேன்.
இங்க இங்க இல்ல கரப்ஷன், நான் கரப்ஷனை ஒழிக்க முடியும்னு நான் இப்பயும் சொல்றேன். ஆனா ஒரே நாள்ல ஒழிக்க முடியாது.
நீங்கள் ஒரு பர்சனை வச்சு ஒழிக்க முடியும்னு சொன்னீங்க,
ஒரு பர்சன் அதை சேஞ்சுக்கு மாற்றத்துக்கான ஆரம்பம்ன்றேன். நீங்க மாற்றம் அது அது ஒரு நான் தான் சொன்னேன், நான் ஓவர் நைட்ல மாற்ற முடியும் நான் சொல்லவே இல்லை.
நீங்கள் பீப்புளை ஓவர் நைட்டாக மாற்ற முடியாதுன்னு சொன்னீங்க.
நீங்க சினிமேட்டிக்கான்னு சொல்லும் போது நான் அதை சொன்னேன். நீங்க வந்து
நான் அதனால தான் சொன்னேன், ஒரு பர்சனை வச்சு ஒரு பர்சனை வந்து ஒரு சொசைட்டியை மாற்ற முடியுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் கேட்டேன்.
தலைவன் எவ்வழியோ மக்கள் அவ்வழியே. ஓகேங்களா? தலைவன் வந்து அந்த வழியில நடக்கிறாருன்னா அந்த வழியில எல்லாரும் நடக்க ஆரம்பிப்பாங்கன்ற முதல்ல அவரை ஃபாலோ பண்றவங்க நடப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து அவங்கவுங்க அந்த சட்டமன்றத்துல வந்து அந்த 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 துறைகள் அந்த மாதிரி ஒவ்வொரு இடமா ஸ்டார்ட் ஆகும் சார். நீங்க வந்து அதான் சொல்றேன் சார், டே ஒரு நாள்ல ஓவர் நைட்ல எதுவுமே இங்க சேஞ்ச் ஆகாது.
அதான் சார், அதான் சார்
அவரும் அதே தான் சொன்னார். இங்க கரப்ஷன் ஃபுல்லா இருக்கு, இதை மொத்தமா அழிக்க முடியுமான்னு தெரியல, ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா இது வந்து வெறும் டிஎம்கே காரங்களை வந்து பழி வாங்கிறதுக்காக கேஸ் போறது அவங்க கிட்ட இருந்து. நான் ஓப்பனாக சொல்றேன் சார், இன்னைக்கு இது வரைக்கும் கொள்ளடிச்சு இப்போ நீங்க இந்த 10 லட்சம் கோடி ரூபா கிட்டத்தட்ட நமக்கு தமிழ்நாடு கடன் இருக்கு. இது மொத்தமும் வந்து ஊழல் பணம் தான் நான் சொல்லுவேன். ஊழலுக்காக போயிருக்கிறது தான் பணம் நான் சொல்லுவேன். இந்த பணத்தை மொத்தமே ரெக்கவர் பண்ணவே முடியாது. எங்கெங்க எவ்வளோ தூரம் போயிருக்குன்னு நமக்கு தெரியாது. எங்கெங்க போயிருக்கு, அந்த கடல் தாண்டி எவ்வளோ போயிருக்கு, உள்ளே எவ்வளோ உள்நாட்டில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு, எதுவுமே நமக்கு தெரியாது. அந்த சிஸ்டம்குள்ளே போய் அதை எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி அதை ஒவ்வொரு விஷயத்துக்கு எதுக்கு வந்து எதெல்லாம் வந்து ப்ராப்ளமேட்டிக்காக ஏற்கனவே இருந்தது அப்படின்றது ஒன்று. நாளை பின்ன இந்த பிரச்சனை நடக்காமல் இருக்கிறதுக்கு இன்னொன்று. இந்த ரெண்டு ஆங்கிள் இருக்கு.
இல்லை சார், நீங்கள் இப்போ அதான் சார், நீங்கள் சொல்லும் போது என்ன சொல்கிறீங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கடன் வாங்குறாங்க, அந்த கவர்மெண்ட் கடனை வாங்கி அவங்க செலவு பண்ணுறதே இவங்க வந்து ஊழல் பண்ணுறதுக்கு தான் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமா, அப்படிதான் நடந்துருக்குது.
இப்போ நம்ம வந்து விஜயோட இண்டஸ்ட்ரி Cinema இண்டஸ்ட்ரியை நம்ம எடுத்துக்கிட்டா கூட அது வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இண்டஸ்ட்ரி இப்போ இருக்கா? அந்த இண்டஸ்ட்ரியோட டெவலப்மெண்ட்டுக்கு இங்க தமிழ்நாட்டோட டெவலப்மெண்ட் எதுவுமே கண்ட்ரோல் பண்ணியிருக்காதா? இங்கே கவர்மெண்டோட எந்த ரோலுமே அங்கே இருக்காதா?
புரியல. என்ன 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 சொல்ல வரீங்க புரியல.
இப்போ விஜயோட சேலரி வந்து 1 கோடி ரூபா இருந்து இப்போ வந்து 300 கோடி ரூபாய்க்கு வந்திருக்காரு அப்படின்னும் போது அப்படின்னு சொல்கிறாங்க.
300 கோடியா?
இல்லை 250 கோடின்னு வச்சுக்கலாம். நம்ம ஒரு ஒரு இப்போ வந்து அந்த அளவுக்கு ஒரு டெவலப்மெண்ட்டான ஒரு இண்டஸ்ட்ரி இங்கே கிரியேட் ஆயிருக்கு.
ஆ சரி
இங்கே வந்து மார்க்கெட் இருக்குது, இங்கே இந்தியாவிலே ரெண்டாவது பெரிய எக்கனாமி அப்படின்னும் போது இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் நம்ம கடன் வாங்குறது ஒரு குறையா சொல்ல முடியுமா?
சரி சரி. இப்போ நீங்க இந்த படத்தை நீங்க Cinema இண்டஸ்ட்ரிக்கு எக்ஸாம்பிள் சொன்னா இருக்குங்க.
நீங்கள் எல்லாமே அந்த
இப்போ விஜயனாக்கு நீங்க எவ்வளோ what ever cross நீங்க சேலரின்னு சொல்றீங்க.
இல்லை விஜயோட டெவலப்மெண்ட்ல இங்கே தமிழ்நாட்டோட இன்வெஸ்ட்மெண்ட்.
இல்ல இல்ல நான் சொல்றேன் இல்லை, என்ன கேள்வி கேட்டு பதில் சொல்ல விடணும்.
இல்ல நான் என்ன கொஸ்டினை கிளியரா கேட்டுறேன்.
நான் சொல்லிடுறேங்க, நான் சொல்றேங்க.
இப்போ விஜய்னாவோட டெவலப்மெண்ட் இருக்குல்ல, இப்போ வந்து ஒரு சின்ன ஆக்டர்லேருந்து இவ்வளோ பெரிய ஆக்டர் வந்திருக்காருன்னா, அப்போ தமிழ்நாட்டோட டெவலப்மெண்ட் இங்கே இருக்கும்போது தமிழ்நாட்டோட டெவலப்மெண்ட் தானே அவருக்கும் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காரு.
ம். ஆமா.
அப்போ தமிழ்நாடு டெவலப்மெண்ட்டே ஆளு நீங்கள் சொல்றீங்களா, அதை கேட்குறேன்.
நான் டெவலப்மெண்ட் ஆகலன்னு எங்க சொன்னேன்?
நீங்கள் என்ன கடன் வாங்கி குடும்பத்துக்காக மட்டும் தான் செலவு பண்ணுறாங்கன்னு சொல்றீங்கல்ல?
கடன் வாங்கி அவங்க லஞ்சம், அதாவது நான் என்ன சொல்ல வரேன், ஊழல். இப்போ தமிழோட பட்ஜெட் சார் ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல 2 லட்சம் கோடி ஆச்சு, இப்போ 3 லட்சம் கோடி, 4.5 லட்சம் கோடி வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இதை வந்து ஒரு வளர்ச்சி தான் நீங்கள் சொல்கிறீங்க. நானும் அதே தான் நான் சொல்கிறேன். என் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப சிம்பிள் சார். இந்த இவங்க அந்த லட்சம் கோடி ரூபா, 10 லட்சம் கோடி ரூபா கடன் இருக்கு இல்லையா, அதில் இவங்க எவ்வளோ சம்பாதிச்சிருப்பான்னு ஒரு ஒரு காமன் மேனாக கால்குலேட் பண்ணணுன்றது தான் என் பாயிண்ட் ஆஃப் வியூ.
அதான் சார் இப்போ நம்ம
ஓகேங்க. இருங்க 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 இருங்க. Cinema வை நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்க. இப்போ Cinema வளர்ச்சி அடையுதா, ஒரு சம்பளம் வளர்ச்சி அடையுதுன்னா அந்த பணத்தை திருப்பி ரிட்டர்ன் எடுக்க முடியலன்னா, போட்ட பணத்தை முதல்ல எடுக்க முடியலன்னா, ஒரு கடன் வாங்கியே ஒரு ப்ரொடியூசர் பணத்தை போடுறாலும் அந்த பணத்தை திருப்பி எடுக்க முடியாதுன்னா ஏன் அந்த படத்தை எடுக்க போறார்? அந்த பணத்தை திருப்பி எடுக்கிறனால தான் ஒவ்வொரு படத்துக்கும் அவர் சம்பளம் ஏறுது. பணத்தை திருப்பி எடுக்கலன்னா அவர் சம்பளம் குறைய தானே செய்யணும்.
இல்லை சார், நான் அவரை பற்றின டீட்டெயில்ஸ்குள்ளே போகல. நான் என்ன கேட்குறேன்னா, தமிழ்நாடுக்கு டெவலப்மெண்ட் ஆனதுக்கு கடன் வாங்கி இங்கே இன்வெஸ்ட் பண்ணி இங்கே பீப்புளுக்கான டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் பண்ணால் தான் தமிழ்நாடு டெவலப் ஆயிருக்குன்னு நான் கேட்குறேன்.
ம். ஐயா, நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் கடன் வாங்கி டெவலப் பண்ணுறது ஃபைன். ஆனால் கடன் அடைக்கிறதுக்கு முதல்ல வந்து ஸ்ட்ராட்டஜி வேணும். ரெண்டாவது, கடன் வாங்கி நீங்கள் ஊழலே பண்ணலன்னு நீங்கள் சொல்கிறீங்களா நான் கேட்குறேன்.
நான் ஊழல் நடக்கல, ஊழல் இருக்குது, அது ஊழல் ஒரு பிரச்சனை. ஆனால் கடன் வாங்குறதே தப்புமா நீங்கள் சொல்கிறீங்க.
கடன் வாங்கி நீங்கள் ஊழல் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன்.
நீங்கள் கடன் வாங்குறதே தப்புன்ற மாதிரி தானே சொல்கிறீங்க. 10 லட்சம் கோடின்னு சொல்கிறீங்க. 10 லட்சம்
10 லட்சம் கோடி கடன் வாங்கி நீங்கள் ஊழல் பண்ணியிருக்கீங்கன்னு நான் சொல்கிறேன். நான் வந்து 10 லட்சம் கோடி கடன் ஏன் வாங்குனீங்கன்னு நான் கேட்டேனா? நீங்கள் ரிவைண்ட் பண்ணி பாருங்க. அவ்வளோ கடன் வாங்கி அவ்வளவும் ஊழல் பண்ணியிருக்கீங்கன்னு நான் சொல்கிறேன்.
அது
ஓகேங்களா? ஒரு 5 வருஷம் கூட ஆகல சார். 4.5 வருஷத்துல 4.5 லட்சம் கோடி எப்படி சார் கடன் இன்க்ரீஸ் ஆகும்? வருஷத்துக்கு லட்சம் கோடி ரூபா நீங்கள் கடன் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கீங்க சார். உங்களோட பட்ஜெட் இவ்வளோதான்னா யாராவது பட்ஜெட்டை 1/3 கடன் வாங்குவாங்களா சார்? 3 லட்சம் கோடி ரூபா உங்க பட்ஜெட்னா அதுல 1 லட்சம் கோடி கடன் வாங்குவீங்களா?
சார்
அப்படி எப்படி, அப்படி ஏன் நீங்க வந்து திட்டங்களை கொண்டு வரீங்க? அதுக்கு தகுந்த மாதிரி திட்டங்களை கொண்டு வாங்க.
அதான் சார் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வந்து இவ்வளோ நம்ம வந்து கடன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லிமிட் இருக்குது.
லிமிட் இருக்கு, ஜிடிபின்னு சொன்னீங்க. அதுக்காக கடன் வாங்கினே இருக்கலாமா?
இப்போ ஆர்பிஐ சொல்லியிருக்காங்க சார்.
கடன் வாங்கினே இருக்கலாமா?
இப்போ நீங்கள் வந்து ஒரு அதான் சார் நீங்கள்
முழுங்குமா முழுகாதா? இப்போ நீங்க வந்து கடன் வாங்குறீங்க, அந்த கடன் வாங்கி கடன் கட்ட முடியலன்னு என்ன ஆகும்?
அதுக்காக தானே சார் அதான் சார் லிமிட் வச்சிருக்காங்க ஆர்பிஐ.
கடன் கட்ட முடியலன்னு என்ன ஆகும்? சரிங்க சார், 28% வச்சிருக்காங்க சார்.
28% வச்சிருக்காங்கல்ல.
அதே மாதிரி தான் சார் ஹவுசிங் லோன் வாங்குறவங்களுக்கும் கார் லோன் வாங்குறவங்க எல்லாருக்கும் லிமிட் வச்சிருக்காங்க சார். அந்த கடன் திருப்பி கட்டலாம் என்ன ஆகும்?
கவர்மெண்ட் எப்படி கட்ட முடியும்னு சொல்ல முடியும்?
நீங்க வட்டி மட்டும் தான், நீங்க வட்டி கட்டுறாங்களே அதுவே கடன் வாங்கி தான் கட்டினுங்கிறாங்கன்ற நான்.
அதான் சார் இப்போ
நீங்க எடுத்து அந்த இவங்களோட நீங்க பட்ஜெட்டை நீங்க வந்து ஃபைனல் காப்பி ஒன்று விடுவாங்க. அதாவது அன்னைக்கு லான்ச் ஆகிற அன்னைக்கு வந்து ஹைலைட் பாயிண்ட்ஸ் தான் வரும். ஃபுல் பட்ஜெட் எடுத்து படித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். நான் அனலைஸ் பண்ணியிருக்கனால நான் சொல்கிறேன், லீக்கேஜஸ் ஏகப்பட்டது இருக்குது.
அதான்
ஓகேங்களா? இவங்க வந்து நான் ஒரு 3 லட்சம் கோடி ரூபா வந்து ஒரு பட்ஜெட் போடுறாங்கன்னா அதில் லட்சம் கோடி ரூபா கடன் வாங்குறேன். உங்கள் திட்டங்களை நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஃப்ரேம் பண்ணணும்னு சொல்கிறேன். நீங்கள் 1 கோடி ரூபா கொடுத்து ஒரு எலக்ட்ரிக்கல் பஸ் வாங்குறீங்க, இன்னைக்கு காலை லான்ச் பண்ணுறீங்க, 2 நாள் கழிச்சு அந்த பஸ்ஸை வந்து டோ பண்ணிட்டு போகிறாங்க.
1 கோடி ரூபா கொடுத்து வாங்கின பஸ்ஸு. ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு திட்டத்தை ஊரெல்லாம் வந்து அந்த தண்ணி குடிநீர்னு சொல்லி நானும் பார்த்தேன், குடிநீர்லாம் இருக்குது, யாருமே தண்ணி குடிக்கல. ஏன்னா வேலை செய்யலையா, உள்ள கேன் வச்சு சிஸ்டம் வச்சுக்கிறாங்க. அதுக்கு எதுக்கு அவ்வளோ செலவு பண்ணீங்க? பிராண்டிங்கு. ஓகேங்களா? உங்கள் திட்டங்கள் சும்மா தொடங்கி வைக்கிறதோன்னு இருக்கக்கூடாது. அது உண்மையிலே யூஸ் ஆகணும், உண்மையிலே ஒர்த்தாக இருக்கணும். நான் ஒரு திட்டத்துக்கு நீங்கள் ஒதுக்குற பணம் உண்மையிலே முழுசாக போய் செலவாக இருந்தால் எந்த பிரச்சனையுமே கிடையாது. அது செலவாகல, ஊழல் தான் பண்ணுறீங்கன்றது என் பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்கள் வந்து வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் உண்மையிலே அவங்கள வந்து வாழ்வாரத்தை ஏற்றுற மாதிரி இருக்கணும். பெண்களுக்கு நீங்கள் இலவச பஸ்ஸு கொடுக்குறீங்களா, that is empowerment. ஓகேங்களா? பெண்களுக்கு 1000 ரூபா பணம் கொடுக்குறீங்களா, அது வந்து யாருக்கு கொடுக்கணும்னு இருக்குது. நீங்கள் எலெக்ஷன் டைம்ல என்ன சொன்னீங்க? எல்லா பெண்களுக்கும். நீங்கள் எலெக்ஷன் முடிஞ்சு ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன சொன்னீங்க? குடும்ப தலைவிக்கு. நீங்கள் அப்புறம் என்ன சொன்னீங்க? எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. நீங்கள் அதை நீங்கள் முன்னாடியே சொல்ல வேண்டியது தானே. வருமானம் இல்லாதவங்களுக்கு நாங்கள் தரோம், 1000 5000 கூட கொடுங்க. வருமானம் இல்லாத ஒரு குடும்பத்தில் இருக்காங்க அப்படின்னா 5000 கூட கொடுங்க.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.